ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ தக்காளி வேர்க்கடலை சட்னி எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு 4 காஞ்ச மிளகாய், ஒரு தக்காளி, 2 பல் பூண்டு, இது எல்லாத்தையும் வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், இதே மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. அப்புறம் வேர்க்கடலையை கொஞ்சம் வறுத்து எடுத்துருக்கேன். பாருங்கள், இதை வந்து இதனுடைய தோலை வந்து நீக்கிடணும். பாருங்கள், இந்த மாதிரி இது பண்ண உமுட்டணும் அப்படின்னா அதிலிருந்து தோல்லாம் வெளியாகிடும். இப்போ ஒரு மிக்சி சாறை எடுத்துகிட்டு தோல் நீக்கின வேர்க்கடலையை சேர்த்துக்கிறேன். வதக்கி வச்சுருந்த தக்காளி, காஞ்ச மிளகாய், பூண்டு இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்ததுக்கப்புறமா தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி விட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், அரைச்சாச்சு. இப்போ இதை தாளித்து விட்டுடலாம். பாருங்கள், இது 2 பேர் சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர்.